November 4. நமது அனுதினமன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனுடைய மீட்பு. இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் 40, 1 முதல் 4 வரையுள்ள வசனங்கள். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலுமிருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதைக் கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். குறிப்பு வசனம்: பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலுமிருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. சங்கீதம் 40:2. ஒரு இரக்கமுள்ள தன்னார்வலர் ஜேக் மன்னா அவரது துணிச்சலான செயலுக்காக கார்டியன் ஏஞ்சல், அதாவது காக்கும் தூதன் என்று அழைக்கப்பட்டார். ஜேக் மன்னா ஒரு வேலைத்தளத்தில் சூரிய பலகங்கள், அதாவது சோலார் பேனல்ஸை நிறுவிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு 5 வயது சிறுமியை காணாமல் எல்லோரும் தேடிக்கொண்டிருக்க இவரும் அக்குழுவில் சேர்ந்து கொண்டார். அக்கம்பக்கத்தினர் அவர்களது வாகனக்கூடங்கள் மற்றும் முற்றங்களில் தேடிய போது ஜேக் அவளை அருகிலுள்ள காட்டுப்பகுதியில் தேடினார். அங்கு புதை மணலில் சிக்கியிருந்த சிறுமியை அவர் கண்டுபிடித்து அவளை இந்த இக்கட்டான நிலையிலிருந்து வெளியே இழுத்து அவளுடைய தாயிடத்தில் பத்திரமாய் ஒப்படைத்தார். அந்த சிறுமியைப் போலவே தாவீதும் மீட்கப்பட்டார். அவருடைய இருதயத்திலிருந்து எழும்பிய கதறலுக்கு தேவன் பதிலளிக்க தாவீது பொறுமையுடன் காத்திருக்கிறார். தேவனும் பதிலளித்தார். தேவன் அவருடைய கூக்குரலுக்கு செவி கொடுத்து பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலுமிருந்து தாவீதை தூக்கி எடுத்து காப்பாற்றியதன் மூலம் பதிலளித்தார். மேலும் தாவீதின் வாழ்க்கைக்கு உறுதியான அடித்தளத்தை அளித்தார். கடந்த காலத்தில் வாழ்க்கையின் சேறான சதுப்பு நிலத்திலிருந்து அவர் மீட்கப்பட்டபடியால் அது துதி பாடல்களை பாடுவதற்கும் எதிர்கால சூழ்நிலைகளில் தேவனை நம்புவதற்கும் மற்றவர்களுடன் அவருடைய சத்தியத்தை பகிர்ந்து கொள்வதற்கும் அவரது ஆர்வத்தை வலுப்படுத்தியது. பொருளாதார சிக்கல்கள், திருமண குழப்பங்கள், பற்றாக்குறை போன்ற வாழ்க்கை சவால்களில் நாம் நம்மை காணும்போது தேவனிடம் கூக்குரலிட்டு அவருடைய கிரியைக்காய் பொறுமையுடன் காத்திருப்போம்.
அவர் ஜீவிக்கிறார். ஆபத்து காலத்தில் நமக்கு உதவவும் நிற்க உறுதியான இடத்தை வழங்கவும் அவர் தயாராக இருக்கிறார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலுமிருந்து தேவன் உங்களை எப்போது விடுவித்தார்? அவருடைய கடந்த கால மீட்புகள் எவ்வாறு அவரை நம்புவதற்கு உங்களை ஊக்குவிக்கிறது? எனக்கு அன்பான தேவனே, நான் சேற்றில் சிக்கியிருக்கும் போது உம்முடைய கிரியைக்காய் பொறுமையுடன் காத்திருப்பேன். எனக்கு உதவும். அமென்.